எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அகிலாண்டேஸ்வரியோட அற்புதமான ஸ்லோகம் ஒன்றை பார்க்கலாம். அதாவது திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரிக்கு ஏகப்பட்ட ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் இந்த ஸ்லோகம் ரொம்பவுமே அரிய வகையான ஸ்லோகம். அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தினமுமே அவளை புகழ்ந்து பாடுற மாதிரியான நாலு நாலு வரிகள் உள்ள ஸ்லோகம் இது. ஒவ்வொரு நாளைக்கும் நாலு வரிகள் பாடணும். ஞாயிறுலேருந்து ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் தமிழ் செய்யுள் மாதிரி இருக்கும். ரொம்ப அற்புதமான வரிகளோடு இருக்கும். இவை அனைத்தும் வந்து ஆதி அகஸ்திய நாடி கிரந்தத்திலிருந்து ஸ்ரீ நொச்சூர் சுவாமிகளால் தொகுக்கப்பட்ட ஸ்லோகங்கள் இது. ரொம்ப பழமையான ஸ்லோகங்கள். அதில் இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, ஆயிரம் நாமத்தில் அர்ச்சனை செய்தோம் அடிபணிந்தோம், தாயினும் அன்பு பொழிந்தென்னை தாங்கும் தமிழரசி, வேயும் பிணியும் வறுமையும் போக்கி விளக்கிடுவாய், ஞாயிறு தோறும் வருவாய் சிவலோக நாயகியே. ரொம்ப எளிமையான தமிழில் இருக்கிற செய்யுள் வடிவிலான ஸ்லோகம் இது. இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அம்பாளை நீங்கள் வந்து எத்தனை முறை வேணுனாலும் சொல்லி அர்ச்சனை மாதிரி பண்ணலாம், இல்லை ஸ்லோகம் மாதிரி சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை இந்த நாலு வரியை சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நவராத்திரி நாள்கள்லையும் சொன்னால் ரொம்ப நல்லது. அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் உள்ள ஸ்லோகத்தை நவராத்திரியில் வர அந்தந்த கிழமைகளில் இந்த ஸ்லோகங்களை சொன்னாலும் ரொம்ப விசேஷம். எப்படி வேணாலும் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சொல்லலாம், அல்லது இருபத்தி ஒரு நாள் சொல்லலாம். இந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த நாலு வரி ஸ்லோகத்தை ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய இந்த ஸ்லோகத்தை இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். திங்கள் செவ்வாய் இந்த மாதிரி மற்ற ஸ்லோகங்களை இனி வரும் நாள்களில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. நமக்கு ஸ்லோகம் சொல்ல பூஜை பண்ண அவகாசம் இல்லைன்னா கூட தினசரி காலம்பரை விளக்கேற்றும் போது கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே விளக்கேற்றினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் இந்த ஸ்லோகத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அகிலாண்டேஸ்வரியோட அற்புதமான ஸ்லோகங்கள். இனி வரும் நாள்களில் மற்ற கிழமைகளுக்குரிய ஸ்லோகங்களையும் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.